சிறுபான்மையினர் வாக்கு என்றாலே அது திமுகவுக்குத்தான். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களின் வாக்கு திமுகவை விட்டு போகாது என்ற நிலை வரும் சட்டமன்ற தேர்தலில் தலைகீழாக மாறப்போகிறது என்ற உண்மை திமுக தரப்பை கதிகலங்க வைத்துள்ளது. பிரதமர் மோடி மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் yogi யின் 2 மந்திர சொற்கள் மொத்த தேர்தல் முடிவுகளையும் தலைகீழாக மாற்றி போட்டது போல அதே ஃபார்முலா தமிழகத்திற்கும் களமிறங்க போகிறது என்பதுதான் பரபரப்பான செய்தியாகி உள்ளது. மகாராஷ்டிராவில் முஸ்லிம் வாக்குகள் 12% உள்ளது. இங்கு 288 தொகுதிகளில் 38இல் வெற்றியை நிர்ணயிக்கும் சக்தியாக முஸ்லிம்கள் 20%க்கும் அதிகமாக உள்ளனர். இந்த 38 தொகுதிகளில் பாஜக கடந்த 2019 தேர்தலில் 11 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இது இப்போது 2024இல் 4 தொகுதிகளாக கூடியுள்ளது. இதே 38 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி 2019இல் 11இல் வெற்றி பெற்றது. ஆனால் இப்போது இந்த எண்ணிக்கை குறைந்து 5 எம்எல்ஏக்களை மட்டுமே பெற்றுள்ளது. இதன் பின்னணியில் பாஜகவின் வளர்ச்சி தெல்ல தெளிவாக தெரிகிறது. மகாராஷ்டிராவின் 288 தொகுதிகளில் இந்த முறை சுமார் 420 முஸ்லிம் வேட்பாளர்கள் பல்வேறு சிறிய பெரிய கட்சிகளின் சார்பிலும் சுயேட்சையாகவும் போட்டியிட்டனர். இவர்களில் 10 முஸ்லிம் வேட்பாளர்கள் மட்டுமே வெற்றி பெற்றனர். வெற்றி சதவீதம் 2.5 ஆகும். தனித்து போட்டியிட்ட ஹைதராபாத் எம்பியான அசாதுதீன் ஒவைசியின் AIMIM கட்சியில் ஒரு முஸ்லிம் வேட்பாளர் மட்டும் 162 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற 9 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலிலும் பாஜக 7இல் வெற்றி பெற்றது. இந்த 9இலும் முஸ்லிம் வாக்காளர்கள் கணிசமாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக குந்தர்கியில் 65% முஸ்லிம்கள் இருந்தும் அங்கு பாஜக 1.4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இங்கு பாஜக 30 வருடங்களுக்கு பின் முதன்முறையாக வெற்றி பெற்றது கவனத்தில் கொள்ள வேண்டியது. பாஜகவின் வேட்பாளர் ராம்வீர் தாக்கூரை எதிர்த்த 11 வேட்பாளர்களும் முஸ்லிம்களே. கடந்த ஜூனில் முடிந்த மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. இந்த நிலை சட்டப்பேரவை தேர்தலில் தலைகீழாகி விட்டது. முக்கியமாக உத்தரப்பிரதேச முதல்வர் yogi யின் பட்டேங்கா தோ கட்டேங்கா, பிரிந்தால் இழப்பு என்ற முழக்கமும் பிரதமர் நரேந்திர மோடியின் ஏக் ஹே தோ சேஃப் ஹே, ஒற்றுமையாக இருப்பது பாதுகாப்பு எனும் கோஷங்களும் பாஜகவின் வெற்றிக்கு அடித்தளமிட்டது. தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது என்று ஒரு பக்கம் மார்தட்டி கொண்டிருந்த திமுக பாஜகவின் அசுர வளர்ச்சி கண்டு தடுமாறி வருவது வெட்ட வெளிச்சம். இந்த நிலையில் உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா வெற்றியை தொடர்ந்து பிரதமர் மோடி மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் yogi யின் கவனம் தமிழகத்தின் பக்கம் திரும்பியுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalaiயின் வருகைக்கு பிறகு தமிழக பாஜகவில் சுறுசுறுப்பான நிலை காணப்படுவது கண்கூடு. இந்த சூழ்நிலையில் ஒன்றாக கைகோர்த்து அனைத்து மத மக்களின் நம்பிக்கையை பெற்று ஆட்சியை கைப்பற்ற திட்டம் வலுவாக தீட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த விஷயம்தான் அறிவாலய வட்டாரத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது என்று சொல்லப்படுகிறது.